வணக்கம். என் பெயர் devibala, Ambasamudram, கும்மிப்பாட்டு பாடகி. சமயபுரம் மாரியம்மனை பற்றி ஒரு பாட்டு. சாஞ்சா நல்ல சமயபுரம், சாதிச்சா கண்ணபுரம். சாஞ்சா நல்ல சமயபுரம், சாதிச்சா கண்ணபுரம். கண்ணபுரத்தாலே வாம்மா, கண்ணபுரத்தாலே வாம்மா, இங்கிருக்கும் தங்கச்சிய கண்டுபுட்டு போம்மா. சாஞ்சா நல்ல சமயபுரம், சாதிச்சா கண்ணபுரம். கண்ணபுரத்தாலே வாம்மா, கண்ணபுரத்தாலே வாம்மா, இங்கிருக்கும் தங்கச்சிய கண்டுபுட்டு போம்மா. சாஞ்சா நல்ல சமயபுரம், சாதிச்சா கண்ணபுரம். நாராயண தங்கையம்மா இங்க நல்ல முத்து மாரியம்மா. நாராயண தங்கையம்மா நீங்க நல்ல முத்து மாரியம்மா. ஆயிரந்தான் கண்ணுடையா நீங்க ஆதிபரா சக்தியம்மா. ஆயிரந்தான் கண்ணுடையா நீங்க ஆதிபரா சக்தியம்மா. சாஞ்சா நல்ல சமயபுரம், சாதிச்ச கண்ணபுரம்.